Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில ஏன் நல்ல நல்லது பண்ணக்கூடாதுன்றாங்க, அந்த நாள் எப்படி, அப்போ அந்த நாள்ல என்னதான் செய்யணும், நல்லது பண்ணலாமா, பண்ண முடியுமா, அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, இதை பற்றி நான் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இது நீங்கள் முக்கியமான ஒரு இது பதிவாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதற்குண்டான சந்தேகம். நற்பவே நற்பவே நற்பவேவாம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்ம மகாக்கிழமை. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின தீமகே தன்னோ அகோர பிரசோதயாத். என்னோட உபாசன மகாவரன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்னொரு உபாசன திருமணம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரசோதயாத். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைனா நம்ம கிரகத்துல உள்ள செவ்வாய் பகவான் அவருக்குரிய கிழமையா சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு அங்காரகன்ற ஒரு பேரும் உண்டு, நிறைய பேர்கள் அவருக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது மங்களகாரகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் செவ்வாயை மங்களகாரகன் சொல்லலாம். அப்ப மங்களம்னா என்ன? நல்ல வார்த்தை தானே. ஒருத்தர் நம்ம வாழ்த்தும் போது என்ன சொல்றோம்? சர்வ மங்களமும் உண்டாகட்டும் அப்படின்றோம். அப்ப எல்லா மங்களமும் கிடைக்கட்டும்னு சொல்றோம். அப்ப அந்த செவ்வாய்க்கிழமைக்கு உரியது மங்கள பலன்கள் தானே கிடைக்கும். அப்ப ஏன் நம்ம அதில் செய்யக்கூடாது? அதுக்கு தான் விஷயத்துக்கு வர. அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த அங்காரக பகவானுடைய குண நலங்கள் என்பது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு படைத்தளபதினு சொல்லப்படுகிறது. போர் குணம் கொண்டவர், ஆவேசமுடையவர், கோபமுடையவர், அதீத சக்தி வாய்ந்தவர், திறமை மிக்கவர், நிர்வாக திறமை உடையவர், இதெல்லாமே சொல்றது. அப்போ செவ்வாய் கிரகம் வந்து பெரும்பாலும் காவல்துறையில் உள்ளவங்களுக்கு இராணுவம், இராணுவம் காவல்துறை இதுல இருக்கவங்க எல்லாமே செவ்வாயுடைய பலனால்தான் செவ்வாய் கிரகம் அவங்க ஜாதகத்துல நல்லா இருக்கும். அப்படிப்பட்டதான் அந்த துறைக்கு போக முடியும். அது இல்லாமல் நிர்வாகத்துறையில் உள்ளவங்க, அட்மின்ல இருக்கவங்க, டீம் லீடர்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மருத்துவத்துறையில உள்ளவங்க எல்லாமே அறுவை சிகிச்சையில நிபுணராக இருக்காங்களா, அவங்க எல்லாமே அந்த செவ்வாயுடைய காரகத்து மூலியமா நல்ல இடத்துல இருந்த அமைச்சனாலைக்கோ அவங்க பலன் அடைஞ்சிருப்பாங்க. இதற்கெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இதனாலதான் ஏன் அன்ற செவ்வாய்க்கிழமை நல்ல விஷயம் சொல்லக்கூடாதுன்னா, அந்த குண அந்த குணங்கள் அந்த கிழமையில அந்த கிரகத்துக்குரிய கிழமைகள் அந்த குணங்கள் பரவி இருக்கும். அப்போ மக்களுக்கும் அதே மாதிரி இருக்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் ரொம்ப சண்டைக்கு வருவார், நீங்க சண்டைக்கு போடுவீங்க, உங்களுக்கு கோபமான மனநிலை இருக்கும். எப்படி நம்ம சந்திராஷ்டம தினம் தினத்தெல்லாம் கொஞ்சம் குழப்பங்களா இருக்கும், எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாம இருக்கும். அதனால அங்க அந்த சந்திராஷ்டம தினத்துல எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் செவ்வாய்க்கிழமையிலையும் நல்ல விஷயங்களுக்கு நீங்க போகும்போது என்ன ஆகும்னா, ஒரு நல்ல விஷயம், இப்போ ஒரு சுபகாரியம் முயற்சி பேசுறீங்க, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை விஷயம் போய் பேசுறீங்க, போகும்போது உங்களை அறியாமலேயே அந்த போர் குணம், அந்த கோபம் வந்துடும். அவங்க பேசும்போது உங்களுக்கு ஒரு கோபம் வந்துடும். அந்த கோபத்தாலே பேசுவீங்க. அப்போ வந்து நல்ல விஷயம் முடியறது கூட ரொம்ப போயிடும். அந்த வார்த்தையாலேயே பலன்கள் கிட மாறுபட்டு தடை ஏற்பட்டு அந்த பிரச்சனை உண்டாகி அந்த சுபகாரிய முயற்சி பலிதம் இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க தவிர செவ்வாய்க்கிழமை நல்ல கிழமை தான், மங்களகாரகன் தான், அவர் மாங்கலியத்துக்கு உரியவர் கூட. அதனால்தான் மங்கள மங்கள சூத்திரம், மங்கள நான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தாலியை, அதுதான் தாலி பாக்கியத்துக்குரியவர் அவர் செவ்வாய் பகவான் தான். இருந்தாலும் அவருடைய குணநலன்கள் அந்த கிழமையிலே வெளிப்படும் என்பதால் இதை மாதிரி தவிர்த்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஒழிய மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை கடன் கொடுக்கலாம், செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கலாம், செவ்வாய் உரையில செய்யலாம். பெரும்பாலும் செவ்வாய் உரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, பகல் ஒன்னுலேருந்து இரண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது, இந்த மூன்று காலங்களிலே வரும். ஓரை எறிந்து செயல்படுன்னு அந்த காலத்திலே சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடம் ஒரு பெரிய கடல், அதையெல்லாம் கற்றுக்கிட்டவங்க கிடையாது. இப்போ நான் அடியேனும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க, பெரிய பெரிய பட்டங்கள்லாம் போட்டுக்கிறாங்க, மக்களை ஏமாற்றுகிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் வேண்டாம் தான் சொல்லப்படும். நீங்கள் நீங்களாவே இருங்கள், உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வந்து சேரும். இது தொழில் தான், இதில் உங்களுக்கு வருமானம் வந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும். அதற்காக பெருசாக ஒன்றும் பண்ணிக்க கூடாது. உங்களுடைய திறமைக்கேற்ப நடந்து கொள்ளுங்கள், நியாயமான முறையில் வாங்கிக் கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள், வாழுங்கள், மற்றவனையும் வாழ விடுங்கள். நல்லா இருக்கும். போட்டி பொறாமை இல்லாமல் இருங்க. இது மாதிரி இருந்தாலே நல்லபடியாக நடக்கும். அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில நல்ல விஷயங்கள் சொ ஏன் நடக்கக்கூடாதுன்றது அது அந்த போர்க்குணம் கொண்ட அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய அம்சமாக இருக்கிறால் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமையில பூமி வாங்கலாம், பூமி விற்கலாம், பூமிக்காரன் சொல்லப்படுது அவர், அதனால அது செய்யலாம். இது இல்லாமல் தொழிற்சாலையெல்லாம் ஆரம்பிக்கலாம். தொழிற்சாலையில அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மிஷினரி இயந்திரங்கள் சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இதெல்லாமே செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம், பண்ணலாம், செய்யலாம். இதெல்லாமே விதிவிலக்கு உண்டு, இதெல்லாம் செய்யலாம். இருந்தாலும் சுபகாரியங்கள் மட்டும்தான் தள்ளி போடணும்னு சொல்லிருக்கு. அதுக்கு இந்த போர் குணம், அந்த கோபம், கோபமுமே ஆத்திரக்காரனுக்கும் அவசரக்காரனுக்கும் புத்தி மட்டும் சொல்லுவாங்க. அதனால இந்த அவசரமும் ஆத்திரமும் அன்றைய தினம் வந்துடும் எல்லாருக்குமே. அதனாலதான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு வழிய வேற ஒன்றும் இல்லை. அதனால செவ்வாய்க்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம். சுபகாரியம் மட்டும் தள்ளி போறது நல்லதுன்னு சொல்லி இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சு வந்தீங்கன்னா, அது இல்லாமல் இல்லை செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் வணங்கலாம். சப்போஸ் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக ஏதாவது செய்யணும், நல்ல விஷயம் செய்யணும்னா முருகரை வணங்கி அதிதேவதை, எப்பவுமே கிரகத்துக்கு அதிதேவதை உண்டு. அவர் அதிதேவதை வணங்கும்போது அதனுடைய பலன் இரட்டிப்பாகும். முருகரை வணங்கி வழிபடலாம். இதெல்லாம் முன்னாடியுமே சொல்லியிருக்கேன். எந்த ஒரு கிழமை இருந்தாலும் நல்லா இல்லைன்னா அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் செய்யணும்னா பகல் பன்னிரெண்டு மணி அளவிலே செய்தால் நல்லது. அதுக்கு அபிஜித் முகூர்த்தம்னு பேரு. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை இந்த டைம்ல நீங்க கண்டிப்பாக சுபகாரியம் செய்யலாம். அதுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதனால சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க பயன்பெறுங்க. செவ்வாய்க்கிழமை நல்ல கிழமை தான். சுபகாரிய முயற்சி மட்டும்தான் தள்ளி போகணும். மற்ற விஷயங்கள் நான் சொன்ன எல்லாமே நடத்தலாம், செய்யலாம், போகலாம், வரலாம். அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி இதனுடைய பலன் நீங்க கேட்டு கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லா நல்லா பலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.